பிரதர். மழையே பெஞ்சாலும் அக்னியே வந்தாலும் நல்லா இருக்கு. நெட்டு வருது. வருதுல்ல brother? Super super. Thank you thank you brother. நான் தான் வெளியில் வந்திருக்கேன். ஆனால் சார்ஜ் தான் 15 இருக்குது பிரதர். என்ன பண்ணுறதுன்னு தெரியல பிரதர். ஒரு 10 6 வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கடல் கன்னி நானும் டீ லவர் தான் அக்கா. அப்புறம் ஏன் தம்பி? ஏன் தம்பி? நீமா தம்பி? ஆனால் டீ காஃபி நல்லதுல இருந்தாப்பா சொல்கிறாங்க. காற்று செம்மையாக அடிக்குதுப்பா, செம்மையாக அடிக்குது. கிளைமேட் நல்லா இருக்குப்பா. மழை வர மாதிரி இருக்கு. மழை பயங்கரமாக வந்துடும் போல. மழையே வரமாட்டேங்குது, காற்று வந்து தடுத்துருது. கம்பம் கம்பம் பிரதர், எங்கள் ஊர் கம்பம். தேனி தெரியுமா உங்களுக்கு? தேனி கம்பம், அதுதான் எங்கள் ஊர். எங்கள் ஏரியா செம்மையாக இருக்கும் பார்த்தீங்க. ஒரு டீ, அதெல்லாம் ஒரு டீ மாதிரியா இருக்கும். நம்ம வீட்டில் போடுறது மாதிரி தான் இருக்குமா? எழில் பயணம் கேட்குறாரு, கடல் கன்னி எந்த ஊருன்னு. தியாமா வந்துட்டியாடா? வாடா வாடா வாடா. தியா சாப்பிட்டியாடாமா? என்னடா தியாமா சாப்பிட்ட? ம். என்னக்கா வெளியே காத்து வாங்க போனீங்களா? ஆமாயா, சூப்பரா காத்தடிக்குதா? காத்து சவுண்டு கேட்குமே, காத்து சவுண்டு கேக்குதா? செம்மையா இருக்கு. கரண்ட் வேற போயிடுச்சு வீட்டுக்குள்ள, அதான் வெளியில வந்தேன் அக்கா. சார்ஜ் வேற இல்லை செல்லுல. கடற்கன்னி நான் மதுரை எழில் அப்படிங்கிறாங்க. எப்பா எல்லாரும் எல்லாரும் சேனல் தான், எல்லாருமே சப்போர்ட் பண்ணிக்கோங்க, கிஃப்ட் கொடுத்துக்கோங்க. ஓகேவாப்பா? ஆமாம், நான் மதுரை எழில் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எழில் அப்படிங்கிறாங்க கடல் கன்னி. கேட்குது கேட்குது, அதான் கேட்டேன். ஆ எஸ் எஸ். சாரல் விழுக போகுதுப்பா, மழை விழுக போகுது. அதுதான். அங்கே அங்கே போங்க தம்பி, இந்த சைடு போங்க அங்கே. ஓகே எழில். ஆ எழில் பிரதர், நீங்கள் எழில் பயணம், நீங்கள் மானிட்டேஷன் வாங்கிட்டீங்களா? உங்கள் இதில் பார்த்தேன் ஷார்ட்ஸில், இதில் லைவ்லேயே போட்டிருந்தீங்க. என்னது மானிட்டேஷன் சொல்லி எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி. இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணுமா? அதுவாக வருமா பிரதர்? நம்ம எழுதி போடணுமா?
19வது லைக்கு மது வாடா வாடா வாடா. நான் Chennai T Nagar. Okay super brother. Chennai T Nagar வந்தால் கண்டிப்பாக எழில் பயணம் வீட்டுக்கு போயிடுவோம். அண்ணா அண்ணா வீட்டுக்கு வாங்க சித்திரை திருவிழாக்கு எழில் அப்படிங்கிறாங்க. தம்பி சித்திரை திருவிழாக்கு வந்துடுவோம். என்னைக்கு சித்திரை திருவிழா? அக்காவை கூப்பிடவே இல்லை கடல் கண்ணி. ஆனால் உள்ள பயங்கர கூட்டமாக இருக்கும் அப்படித்தானே கடல் கண்ணி? உங்கள் ஊருக்குள்ளே நுழையவே முடியாதே. அக்கா வணக்கம். வாயா வாயா சபரி தம்பி வாங்க வணக்கம். Welcome welcome தம்பி சபரி. எப்படி இருக்கீங்க சபரி? நல்லா இருக்கீங்களா? தெரியலை, கேட்டு சொல்கிறேன் அக்கா. ஓகே தம்பி, ஓகே ஓகே. உங்கள் ஊருக்குள்ளே நுழையவே முடியாது அந்த டயத்தில். கூட்டம் ரொம்ப இருக்கும். ஆமா அக்கா. ஆமையா உங்கள் ஊரில் ஒரு தடவை வந்திருக்கேன் அக்கா. காக்கா பாருங்க காக்கா. பயங்கர கூட்டம், ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஆற்றுல அழகர் இறங்குறது அவ்வளோ இதாக இருக்கும். வணக்கம் வணக்கம். இந்த வருடம் வாங்க கண்டிப்பாக தம்பி ட்ரை பண்ணுறோம். ரேட்டை கேட்டு சொல்லுங்க அம்மாட்ட. சலித்து கொண்டு வாழ்வதில்லை வாழ்க்கை, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை. என்ன தம்பி? <laughs> போய் தம்பி வாங்க வாங்க சபரி. ஏன் தங்கம் என்னாச்சு தங்கம் சபரிமா?